Nice to meet you.
வந்தா அப்புறம் எல்லாம் பேர் சில்ல தொட்டு தொட்டு எப்படி இருக்கு ஏஜியா?
ஆ,
முந்தின நாள் தான் வந்து.
உங்களோட பேர்? சந்தோஷமா அக்கா.
ஓகே, உங்களை கண்டதுல சந்தோஷம்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
ஆதரிக்கும் நேயர்களுக்கும் நான் உங்களோட கேஜி, இது SK tamil world.
நான் உங்களுடைய சக்தி. இது பின்னால பார்த்தாலே தெரியும் ஒரே மக்கள் திரளா இருக்குது. ஸோ நீங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நேற்று என் வீடியோலயும் சொல்லி இருக்கிறோம். என்ன ம்
நாங்க எங்க வந்து நிக்கிறோம்னு உங்களுக்கு தெரியும். ஆஹ் செல்வச்சந்நிதி அன்னதான கந்தண்டம், செல்வச்சந்நிதி அன்னதான கந்தண்டம் முன்றல்ல தான் நாங்க நின்று கொண்டிருக்கிறோம்.
ஆ சொல்லுங்க. ம் ம் ஆ ம்
எப்படி இந்த தேர் திருவிழா போகுது, எப்படி இந்த மக்கள் கூட்டம் இருக்குதுன்றதை காட்ட போறோம். என்ன ஆஹ் ஓகே.
ஆ வாங்க வீடியோக்குள்ள போவோம். வேற ஒரு ஆத்தங்கரையோட இருக்கிற ஒரு அமைப்பு. உண்மையாவே நாங்க நினைச்சது தேர் இழுத்து முடிஞ்ச அப்புறம் வருவோம் என்று. ஆனா கணக்கா தேர் வந்து கொண்டிருக்க வாசல்ல வந்து நிக்கிறோம்.
இதுல வாய் கட்டி பூசை செய்யற கப்புராலயம் இதுல இருக்கிறார் ஐயா.
பாருங்க எப்படி ஒரு காட்சி. அந்த மக்கள் திரளை பாருங்க, மக்கள் திரளை எப்படி இருக்குன்னு பாருங்க. கப்புரால ஐயா இருக்கிற தேரை பாருங்க, மக்கள் திரளை எப்படி என்று பாருங்க. தேர் அசைந்து வருது பாருங்க, எப்படி வருதுன்னு. வேல் வேல்லாம் கொண்டு போயினா மக்கள் கூட்டத்தை பாருங்க. வா, மக்கள் கூட்டத்தை பாருங்க. இல்லை கடல் என்ன திரண்டு வந்திருக்கு.
வரலாற்று சிறப்புமிக்க செல்வ சந்நிதியானுடைய திருச்சன்னிதானத்திலே ஏழப்பனுடைய
இதுக்கு ஆக்கள் தொலைஞ்சா சரியா நினைக்கிறேன் நான்.
என்ன இறக்கி பிடிச்சிருக்கு.
முருகப்பெருமானுடைய லீலா அடியவர்கள் வந்து நின்று வாழ்கின்றனர்.
கூட்டம்
இப்பொழுது வேழமுகத்து விநாயகப் பெருமான் விக்கினங்களை தீர்க்கின்ற விக்னேஸ்வரன், தனக்கு மேலே வேறொரு பரம்பொருள் இல்லாத விநாயகன், கணங்களுக்கு தளபதியாக விளங்குகின்ற கணபதி முன்னே வர வேற்பெருமான் தன்னை நாடி
பின்னாலதான் மெயின் ஹீரோ வரார்
ஆறு
வருகின்ற
முருகன்.
முருகன்.
அடியவர்களுக்கு வாழ்வு தருகின்ற வேலனாக
அப்ப அது முன்னுக்கு போனது பிள்ளையார்.
பிள்ளையார் அப்புறம் வேல் போனது. ஆஹ் இப்ப முருகன் வாரா.
முருகப் பெருமான் ஆறுமுகன் வார்.
தேரை பாருங்க எப்படி ஆடுது, ஆடி ஆடி வருது எனக்கு.
இது கிடைக்க பெற்றதே பெரிய வேற என்ன.
முருகன் பாருங்க, முருகனை பாருங்க. வராத ஆக்கள் எல்லாம் இதுல பார்த்து கும்பிடுங்க. கேஜியா இந்த இல்ல இல்ல கேஜியா கதைங்க.
வணக்கம்.
டென்மார்க்ல வணக்கம். நாங்கள் டென்மார்க்ல இருக்கிறோம்.
டென்மா. ஆ,
வந்துடுறாங்க, முந்த நாள் தான் வந்தாங்க.
உங்களோட பேர்?
நாங்கள் ஜெயா ஜெயா நடேசலிங்கம்.
ஜெயா. ஆ, நன்றி.
நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் சுகமா நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு? ஆ ஆ
அம்மன் கோயில் எல்லாம் பார்த்துனாங்க. எல்லாம் வீடியோ எடுக்கிற விருப்பம்.
ஓகே. நீங்க எந்த இடம்?
நாங்கள் அம்மா ஓட்டு மேடம், யாழ்ப்பாணம் டவுன்.
ஆ, ஓகே.
ஓகே, ஒரு ஆளையா சந்திக்கணும்.
நன்றி நன்றி.
ஓகே, நன்றி நன்றி.
Okay okay, bye.
உங்களை எல்லா ஸ்டோரியும் பார்ப்போம்.
Thanks, bye.
வெள்ளியில் அஞ்சலி பூப்பியர் வருவார்.
அப்படி பாருங்க.
அழுகல் தொழுகல் துவள்கல் வருவார்.
ஆஹ் பக்கத்துல உங்களுக்கு காட்டுறேன் முருகனை.
நேற்று நாங்கள் அன்னதான காவடி கந்தன் சொல்லியிருப்போம், அதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க.
காவடி கந்தனா அன்னதான கந்தனா.
அன்னதான கந்தன் அவரை க்ளோஸ் அப்ல பாக்குற வரம் எங்கள் மூலம் உங்களுக்கும் கிடை.
பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆடி வழிபடுபவர்கள் ஒரு குருவானன் என்று ஆடி வழிபடுகிறார்கள்.
ஆஹ் இங்க பாருங்க, இங்க பாருங்க. இது நான் முதலும் பார்த்தேன். நான் அங்க ஒரு கோயில்ல அவர் அதால அடிச்சு கொண்டு வருவார் தன் உடம்ப.
முருகனுடைய புகழ் பாடி வழிகின்ற அடியவர்கள் புகழ் பாடி வழிபாடாக்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
காவடிகளை பாருங்க, பிரதட்டை பாருங்க,
விழுந்து வழிபடுகின்ற அடியவர்கள் விழுந்து வழிபடுகிறார்கள். உருண்டு வழிபடுகின்ற அடியவர்கள் உருண்டு வழிபடுகிறார்கள்.
பிரதட்டை எப்படி வருதுன்னு பாருங்க.
அழுது வழிபடுகின்ற அடியவர்கள் கண்ணீர் மல்க கசிந்துரைந்து அழகி வழிபடுகிறார்கள்.
இங்க அவர் பாருங்க, அவர் அடிப்பார் தானே, தானே அடிச்சு கொண்டு
அத்தகைய உணர்வு பூர்வமான அத்தனை வழிபாட்டையும் சந்நிதி முருகனுடைய சன்னிதானத்திலேதான், திருவீதியிலேதான்.
நிற்கிறார். இல்ல ஆண்கள் பிரதட்டை அடிச்சு கொண்டு அங்க பிரதட்சணம் செய்து கொண்டிருக்கிறோம். பெண்கள் அடி அடிக்கிறோம். என்ன இது அடி அடிக்கிறேன்னு சொல்றது என்ன? அடி அடிக்க நிலத்துல முட்டு நெத்தி முட்டை தானே வரும்.
ஓ, அப்ப ஓ அதுதான் பட்டு.
அப்ப அப்படியே ஆஹ் ஓகே ஓகே அப்படியே முட்டி கொண்டு போயினோம்.
அந்த டிக்டாக் கேவலம் ஒரு அளவுல நிக்கிறார் செந்தூரன்.
அவை ஆஹ் சரி. ஆஹ் இவரா
பாட்டெல்லாம் பாடு.
செந்திரன் அண்ணா பழக்கம். ஆஹ் அவர்தான் கடும் இதா நிக்கிறார், இடங்களை ஒதுக்கி கொண்டு. ஆனா அலும என்ன அலுமண்ட வால் மாதிரி பாருங்க, அங்க பிரதட்சணம் பிரதட்டை செய்யற ஆக்களை எவ்வளோ பெரிய நீளமா போய் கொண்டு தேர் போய் அங்க திரும்பி அங்க போயிட்டது.
ஓ,
ஆனா இன்னும் இது முடியல. லட்சக்கணக்கான மக்கள் அஹ் அங்க பிரதட்சணம் செய்து கொண்டு செய்து கொண்டிருக்கணும். இந்த சன கூட்டத்துக்கு இப்ப நாங்க ரெண்டு பேரை கூட்டி வந்தோம். நாங்க
அவைய தேட அவைய நாங்க இனி தேடணும் எங்க நிக்கணும்ண்டு. ஆனா பாக்குறதுக்கே வேற லெவல்ல இருக்கு, நல்லா இருக்கு கோயில்.
தேர் இப்ப இருப்பிடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்குது. பிள்ளையாட்ட தேர் வந்துட்டு இருப்பிடத்தை நோக்கி.
வேலைகளோட எல்லாம் நிக்கணும் பாருங்க. ஆஹ் இருப்பிடத்தை நோக்கி பிள்ளையாட்ட தேர் வந்துட்டது. இனி அப்படியே பின்னால பின்னால ஆஹ் வேல் மற்றது முருகன் தேர் எல்லாம் வந்து கொண்டிருக்கோம். நாங்க இனி உள் வீதி கோயில் முன் வீதி போட்டு வருமா? வா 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 பாருங்க மக்கள் எப்படி இருக்கணும் அந்த கீழே களைச்சு போய். ஆஹ் மக்கள் எல்லாம் கீழே இருக்கிறத பாருங்க. இது இரவு வந்த ஆட்கள் எல்லாம் இப்படியே இதிலே தான் இருப்பினோம். இதிலே இருக்கணும் வந்து இங்கதான் படுத்து இந்த மணலுக்கு தான் படுத்து எழும்பி காலம்பர சாமி தேர்த்த இருக்கணும் பார்த்து இரவைக்கு காவடி, இரவைக்கு தான் காவடிகள் கூட வரும். இப்ப காவடிகள் அவ்வளாண்டு வராது. நாங்க கூடுதலா இரவெல்லாம் பாருலாம் காவடிகள் பார்க்க. அப்ப இரவைக்கு தான் காவடிகள்.
காவடி ஆடினன் தோல்ல காவடி சுமந்து கொண்டு போய் கிட்ட பாப்போம் எப்படி இருக்குன்னு. கணக்க காவடி, எக்கச்சக்கமான காவடிகள் நடக்குது. இது சேர்ந்தில்ல ஒவ்வொரு இடத்திலையும் காவடி ஆடினம். வேற லெவலா ஒரு சின்ன ஆளும் ஆடுறாரு அதுக்குள்ள. ஆமா, அவர் ஆட்டத்தை ஓ நல்ல ஆட்டம் தானே ஆடுறாரு அவர். ஆஹ் அவ வந்து எங்களோட வீடியோ எல்லாம் ஃபுல்லா பாக்குறவாவாம். அஹ் கனடாக்கு போட்டு வந்ததுல இருந்து எல்லாமே பார்த்தவாவாம். அதால நல்லா இருக்கான். தான் வீடியோக்கு வரையிலையாம், வெக்கப்படுறாவா. சிலவள வீட்டையும் பேசுவி நம்ம இல்ல வீடியோக்கு வர்றதுக்கு, அதால வரையிலையா. தூக்கு காவடி எல்லாம் லைன்ல வந்து கொண்டிருக்கு. உம்
நிறைய காவடி இருக்குது. ஆனா வீடியோ எடுக்க தான் பயமாகுது.
பால் செம்பு எடுக்கிற ஒரு கேர்ள் ஒரு ஆள், அவ அவன் நாக்கெல்லாம் குத்தி தான் எடுக்கிறான். என்ன அழகு குத்துறேன்னு சொல்றது. அதாவது அங்கால தேர் இழுத்து கொண்டு வர்றது. மக்கள் எல்லாம் இங்க இருந்து மணலுக்குள்ள இளைப்பாறி கொண்டிருக்கிறான். எல்லாரும் இருந்து சந்தோஷமா கதைச்சு கச்சான் சாப்பிட்டு ஐஸ்கிரீம் குடிச்சு கொண்டிருக்கிறான். அஹ் பாக்குறதுக்கே வேற லெவல்ல இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஆஹ் நாங்க போய் மக்களோட கதைக்கலாம், ஆனால் கொஞ்சம் யோசிக்கிறோம் கதைக்கிறதுக்கு. கணக்கு பேர் நான் எதிர்பார்க்கல, சரியான கூட ஆட்கள் வந்து எங்களோட வீடியோ பாக்குறதுன்னு சொல்லி கதைச்சிட்டு போயினோம். என்ன சரியான சந்தோஷமா இருக்கு. ஆனா எல்லாரையும் வீடியோ தான் எடுக்க முடியும்.
சொல்லுங்க, இந்த காவடியில பாருங்க. இது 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 சாதாரண தான்.
எத்தனை காவடி என்ன
இதெல்லாம் பெரிய இதே இல்ல. இந்நேரம் பார்க்க மாட்டேன். இச்சவைக்கு தான் இச்சவைக்கு தான் இங்க காவடி.
இன்றைக்கு பின்னேரமா? ஆ தேர் அன்று இரவுக்கு.
இச்சவை இன்றைக்கு தேவைக்கு தான் காவடி. எவ்வளவு இரவு காவடி வரும் தெரியுமா?
ஆ
நிக்க முடியாத காவடி வரும்.
ஓ நீங்க? ஓ நல்ல சார். நீங்க
ஓ, நல்ல சுகம்.
எந்த இடம்?
லண்டன்ல இருந்து
லண்டனா?
உங்களோட வீடியோ பார்க்குறோம் நாங்கள்.
பாக்குறீங்களா?
யா
ஓகே. என்ன பேர் உங்களுக்கு?
வெனிதா.
வனிதா. சந்தோஷம் உங்களை பார்த்தது.
ஓகே, நீங்க இந்த ட்ரெஸ் எல்லாம் தைச்சு கொடுக்குறேன் நீங்களே என்ன?
ஓ இப்ப டெய்லரிங் ஷாப் திறந்துருக்கு.
ஆ யா, அதெல்லாம் பார்த்தேன் நான்.
ஓ நன்றி. எப்படி போகுது? எப்ப வந்தது?
நாங்க இப்ப ஒன்றரை மாசமாச்சு வந்து.
ஆ ஃபேமிலியோட வந்தீங்க.
யா, ஃபேமிலி.
சந்தோஷம் கண்டது.
ஏன் நீங்க கனடா பிடிக்கலைன்னு சொல்லி இருக்கிறீர்கள்?
பிடிக்கலையண்டு இல்ல, தனிய இதன்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஆ ஓகே.
இவர் வந்தாருன்னா சேர்ந்து போவோம்.
ஆரி ஒர்க் எல்லாம் போடுறோம்னு நான் சொல்லி.
ஓ போடுறேன்.
ஓகே, உங்களை கண்டதுல சந்தோஷம்.
சந்தோஷம்.
Thank you.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சுகம்?
யா, நாங்க நல்ல சுகமா London.
கனடா தானா? லண்டனா? ஓகே ஓகே, நன்றியா எங்களோட சப்ஸ்கிரைபரா இருக்கிறதுக்கு.
Okay, thank you.
Okay, சந்திப்போம்.
Okay, bye bye.
bye Bye.
பாப்போம். தண்ணி வேண்டு வேணும்னு நம்பி எடுக்கிறீங்களே, ஆரஞ்சு தண்ணி வேண்டு வேணும்ன்ற நம்பிக்கை தான் போறேன். வேண்டலாம்னு தான் நினைக்கிறேன். பாப்போம். ஆ சரியா தண்ணி இப்படி ஆக்குது. இல்ல நீங்க இதுல வராதுங்க, நான் வேண்டிக் கொண்டு வரேன். வேண்டலாம்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். நான் எதுக்கால உள்ளு போறேன்னே தெரியல, அவ்வளோ குரோட்டா இருக்கு. ஓகே, ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு வேண்டி குடிச்சிட்டு இப்போ கேட்டியா கொண்டு வந்துட்டு போறேன். நல்லா இருக்கு. ஐஸ் கட்டி போட்டு நல்லா இருக்கு. வெயில் வெயிலும் இல்லை அவ்வளாண்டு, ஆனா நல்லா இருக்கு. எப்படி இருக்கு ஏஜியா? நல்லா இருக்கா? ம் ஏஜியா இன்றைக்கு வடிவா இருக்கா? லைட் அந்த வெளிச்சத்துக்கு வடிவா இருக்கா? இல்ல சாரிக்கு தான் வடிவா இருக்கா? மாதிரியா? சரி, ஓகே. தொண்டமனாறு சன்னதிக்கு பக்கத்துல இருக்க தொண்டமனாறு சொல்லி தொண்டமனாறு அதெல்லாம் அந்த குளக்கரை எல்லாம் நிக்கிறோம். இதுக்கு முதல்ல எல்லாம் நிக்குது. போன முறை ஒரு பத்து பதினஞ்சு முதல்ல பிடிச்சவங்க இதுக்கு இந்த இதுக்கு சுத்தி வர நெட் அடிச்சிருக்கும், அதுக்காக குளிக்கலாம். சுத்தி வரவே நெட் அடிச்சிருக்கும். வேண்டாம் முதல்ல வரும். முதல்ல இதுக்கு போன முறை எனக்கு தெரிஞ்சே பத்து முதலே கூட பிடிச்சவன். அதால கொஞ்சம் பாதுகாப்பா தான் குளிக்க சொல்லுவேன். நான் இந்த இதுக்கு எங்கேயோ முதல்ல இருக்கிற அந்த இதுக்கு தொடர்பு இருக்காம அதுக்கால முதலைகள் வாரதான். இதெல்லாம்
Can I take a video for my YouTube channel?
Yeah.
Here, he's here. Hi, what's your name?
Ciao. Hi. Massimo.
Oh, nice name. Where are you from?
Thank you. Italy. Italy. Italy.
Italy.
Yeah.
Where is that?
In Europe.
In Europe. Okay, nice to meet you.
Dai, nice to meet you.
Thank you.
Ciao.
தேர் வந்தா அப்புறம் எல்லாம் தேர் சில்ல தொட்டு தொட்டு கும்பிடுகிறான். ஆஹ் தேர் சில்ல தொட்டு தொட்டு கும்பிட்டு கொண்டிருக்கிறான். அந்த ஆனா இங்க எல்லாம் பாருங்க, அந்த இளைப்பாறுறதுக்கு நல்ல இடங்கள் இருக்கு. என்ன இங்க நிறைய மரங்கள் இருக்கிறபடியா மரங்களுக்கு கீழே இந்த கொட்டைகளுக்கு கீழே எல்லாம் இளைப்பாற நிறைய இடங்கள் இருக்கு. வணக்கம் வணக்கம்.
கொண்டு வந்து ஒப்படைக்குமாறு.
திருவிழா தேர் சுத்தியும் வந்துட்டு இன்னும் சனம் முடியவில்லை, அவ்வளவு சன கூட்டம் நிக்குது. இதுல உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் யாராவது இருந்தா ஆஹ்
அந்த டைமை மென்ஷன் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணலாம்.
ஆஹ் ஆஹ் சரி, ஓகே.
என்ன எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்சாக்க வராங்க.
அடுத்த கட்டமா நாங்க மணிக்கடைக்குள்ள போக போறோம். என்னென்ன இருக்குன்னு பார்க்க வாங்க.
வாகன தரிப்பிடங்களில் கொண்டு சென்று
மணிக்கடை ஆரம்பம் இதுக்கு என்ன
மணிக்கடை ஆரம்பம் பார்க்கவே பாருங்க, முதலாவது பிரம்மாண்டமா இருக்குது.
விடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள்.
உள்ளுக்கு போக முடியாது, அவ்வளவுக்கு சனமா இருக்கு.
அந்த உள்ளுக்கு போய் காட்டல, மேலோட்டமா
நாங்க சும்மா வெளியிலேயே காட்டிட்டோம்.
எங்கால போமா?
வாங்க போவோம். ஐயோ, மணிக்கடைக்குள்ளேயே தேருக்கு நின்ன மாதிரி சனம் நிக்குது.
இங்க போய் எல்லாம் ஒன்றும் வடிவா காட்டல, சும்மா மேலோட்டமா அப்படி காட்டலாம் முடியும்,
நாங்க போய் ஒவ்வொரு திங்ஸையும் எடுத்து எடுத்து காட்டலாம்.
காட்டல. அதான்
ஆமா, இதுக்குள்ள போறது ரிஸ்க் போல.
சனம் வந்து பாருங்க, நல்ல வடிவாயம் இருக்கு வீடியோவுக்கு. ஆனா சனத்தை பாருங்க எப்படி இருக்கு.
ஓ, நல்லா இருக்கு இந்த பலூன் கலர் கலரா. ஓ, இப்ப நாங்க அந்த தோடு தோடு காப்பு இருக்கிற செக்ஷனுக்கு வந்திருக்கிறோம். இங்க வாங்க பாப்போம். இதெல்லாம் முன்னூற்று, இது முன்னூற்றி ஐம்பது. நல்ல வடிவா இருக்குது. இங்கால செயின், கிளிப்பு, நெக்லஸ். இங்க நூறு ரூபாவா? ஒன்று நூறு ரூபா, ஒன்று நூறு ரூபா.
எதுக்கால போய் எதுக்கால போய் எதுக்கால வார மாட்டேங்குது. அது அவ்வளோத்துக்கு மணி கடை இல்ல, மணி கடலா கிடக்கு. எதை எடுக்கிறது, எங்க போய் என்னத்தை எடுக்கிறதுன்னு தெரியாம.
இங்க ஒருக்கா போய் பாரு.
கேஜி கேஜி
எனக்கு இந்த இவ்வளவு கடைகளையும் பாக்குறேன், இதுதான் இந்த உள்ளுக்கு போகணும்.
ஆஹ் சரி, அந்த மட்பாண்டத்துல கொஞ்சம் பைத்தியம், அதால மட்பாண்ட கடைக்குள்ள போறான். ஏன்னா முழுக்க மண் சட்டியில அந்த சமைக்கிறவா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தண்ணி வச்சு நல்ல வடிவான கப்பு போத்துல தண்ணி போத்துல
என்ன விலை? தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஆஹ் தண்ணி போத்துல எல்லாம் கிடக்கு. என்ன தண்ணி வைக்கிற போத்தில் மாதிரி எல்லாம் பிசுங்காம் போத்தில் மாதிரி எல்லாம் போத்தில் பாருங்க செய்து வச்சிருக்காரு. தண்ணி போத்தில். இப்ப எங்க வந்து நாங்க எதுக்கால வெளியில போறேன்னே தெரியலையா? சரி, இதுக்கால போங்க, ஒரு புத்து மதிப்பா போ.
எதுக்கால
இதுக்கால இது காவடி கடை. இங்கதான் வந்து காவடியால் குத்தி கொண்டு ஆக்கள் அந்த கோயில்ல போறது பாருங்க, எவ்வளவு காவடி இருக்குன்னு சொல்லி இதுல வச்சு குத்தி காவடி குத்தி கோயிலுக்கு நேர்த்தி கடன் எடுக்கிறாங்க. தூரம் இருந்து எடுக்கிறதும் இருக்கு, இங்க இருந்து நேர்த்தி கடன் எடுக்கிறதும் இருக்கு. பாருங்க எவ்வளவு காவடி இருக்குன்னு சொல்லி. கூடுதலான ஆட்கள் இங்கதான் வந்து குத்தி எல்லாம் தூக்கி கோயில எல்லாரும் களைச்சு போயிருக்கிறோம். ஆஹ் கேஜியாவும் சரியா களைச்சு போயிருக்கிறான். கேஜியா கடுமையா களைச்சிட்டாவுல. காவடி ஆட்டங்களை பாருங்க.
தனது பெற்றோரை தவறவிட்ட நிலையில் பருத்தித்துறை பிரதேச செயலக உத்தரகால பணிமனையை தேடிய வண்ணம் உள்ளார்.
ஒரு ரெண்டு பேரோட வந்தனா கோயிலுக்கு வரைக்க விட்டுட்டு போனவ ரெண்டு பேரும் எங்கன்றே தெரியல. கோயிலு வந்த உடனே ஓடிட்டினான் எங்களை விட்டுட்டு.
தனது பெயர்
இப்போ போன் இருக்க நிறைய பேர் போன் வச்சு வந்தானே போன் வேலைக்குள்ள தேடி களைச்சு போனோம்.
மனோஜி எனவும் தாயாரின் பெயர் விசித்ரா எனவும் தந்தையாரின் பெயர் ரத்தினமோகன் எனவும் குறிப்பிடுகிறார்.
பாப்போம் எங்க நிக்கணும் வந்து கண்டுபிடிக்கிறோமோ இல்ல கடைசியா எலோன் சொன்ன வண்டியதான்.
உண்மையா அதைத்தான் நானும் சொல்றேன், ஒரு வழி இல்ல. இவைய தேடி களைச்சு போய் ஒரு பத்து ரவுண்டு கிட்ட சுத்தி போட்டோம்.
புத்தூரை சேர்ந்த வின்சன் என்பவரை அதே இடத்தைச் சேர்ந்த நேசராஜா என்பவர் தேடிய வண்ணம் உள்ளார்.
எங்க நின்ன நீங்க?
புத்தூரை சேர்ந்த வின்சன் பருத்தித்துறை பிரதேச செயலக உத்தரகால பணிமனையில் வந்து நேசராஜா என்பவரை சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அவ எங்களுக்கு அடிச்சவன், நாங்க அவைக்கு அடிச்சனாங்க. இன்டர்நெட் வேலை செய்யாதுல ஒண்ணும் எடுக்க முடியல. இப்ப அவன் மணிக்கடை ஒண்ணும் பாக்கலையா?
புத்தூரை சேர்ந்த லிதுசன் என்பவரை அதே இடத்தைச் சேர்ந்த நேசராஜா என்பவர் தேடிய வண்ணம் உள்ளார்.
அவ கச்சான் வண்டி கச்சான் வண்டி பலகாரம் வாங்கினேன்.
புத்தூரை சேர்ந்த லிதுசன் பருத்தித்துறை பிரதேச செயலக உத்தரகால பணிமனையில் வந்து நேசராஜா என்பவரை சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அங்க போய்
அப்ப வாங்க, ரெண்டு பேரும் இப்பான் கச்சான் பண்ணி கொண்டு நிக்கணும்.
புத்தூர் கிழக்கை சேர்ந்த மிலன் என்பவரை அவரது அம்மம்மா தேடிய வண்ணம் உள்ளார்.
பார்த்து பார்த்து எங்களை எவ்வளவு நேரம் தேட வச்சு போட்டு.
புத்தூர் கிழக்கை சேர்ந்த மிலன் பருத்தித்துறை பிரதேச செயலக உத்தரகால பணிமனையில் வந்து அம்மம்மாவை சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன கச்சான் வேண்டல வேண்டின சக்திதாசன்,
சங்கானையை சேர்ந்த தயாபரன் உஷா என்பவரை
களைச்சு அவன் பாரதா இல்ல
நாங்க போவோம்.
அவரது அம்மா தேடிய வண்ணம் உள்ளார்.
சக்தி கல கலையன்னு களைச்சு போட்டார்.
சங்கானையை சேர்ந்த தயாபரன் உஷா.
ஓகே, கோயில் முடிஞ்சு இப்ப நாங்க போய் கொண்டிருக்கிறோம். நந்து நூலாகி போட்டோம். ஆஹ் எல்லாம் முடிஞ்சுது. ஆஹ் பாலத்தால இப்ப போய் கொண்டிருக்கிறோம்.
பாருங்க, அதால வந்து கொண்டிருக்கணும்.
இப்ப அது நாங்க வந்த பாதை, இது போற பாதை.
இதெல்லாம் போய் கொண்டு
ஓகே, எங்களை வீடியோ பார்த்துருப்பீங்க. தூரமா இருந்தாலும் ஆஹ் நல்லூர் கந்தன் இந்த அருள் எல்லாருக்கும் கிடைச்சு, சாரி சன்னதி கந்தன், அன்னதான கந்தனின் அருள் எல்லாருக்கும் கிடைச்சிருக்குமான்னு நினைக்கிறோம்.
நல்ல சன்னி.
எல்லாருக்குமே நன்றி. எங்களை வீடியோ பார்த்து எல்லாருக்கும் சொல்லுங்க, என்ன அமைதியாவா?
நன்றி. அதான் நீங்க தான் நல்லா சொல்றீங்கன்னு சொல்லி நான் பேசாம இருக்கிறேன்.
நன்றி. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.